மாதா அன்னபூர்ணேஸ்வரி சரணம். இன்றைக்கி Ammama's Kitchen நான் உண்டாக்க போகிற ரெசிபி ஒன் பாட் ரெசிபி. அது என்னென்னா மொச்சை வச்சு குருமா உண்டாக்க போகிறேன். அது எப்படின்றது பார்க்குறதுக்கு முன்னாடி Ammama's Kitchen சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸும் கட்டாயமாக கொடுங்க. இப்போ வாங்கோ, இது என்னெல்லாம் எடுத்து வச்சுட்டுருக்கேன்னு உங்களுக்கு காமிச்சு தரேன். இது வந்து ஒரு 100 கிராமுக்கு நைட்டே ஊற வச்சுருக்கேன். மொச்சை ஊற வச்சு எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஒரு பெரிய உருளைக்கிழங்கு மெலிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இது வந்து தாளிக்கிறதுக்கு தேவையானது சோம்பு, பட்டை, கிராம்பு, ரோஜா மொக்கு, ஸ்டார் நைஸ். இது வந்து அரைக்கிறதுக்குள்ளது ஒரு வெங்காயம், ஒரு 2 தக்காளி, பூண்டு, இஞ்சி, ஒரு மூடிக்கு தேங்காய், பொட்டுக்கடலை, சோம்பு, இதெல்லாம் வந்து அரைக்கிறதுக்கு. இப்போ இது எப்படி உண்டாக்கணுன்றது நான் காமிச்சு தரேன். இப்போது ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இருக்கேன். அதில் வெட்டி வச்ச வெங்காயம், தேங்காய், இஞ்சி, பொட்டுக்கடலை, சோம்பு எல்லாத்தையும் இதில் போட்டுன்னு வரலாம். இப்போ இதில் நம்ம இந்த தக்காளியை வெட்டி ஒன்றும் பாதியமாக போட்டுட்டு வரலாம். இப்போ தான் இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சின்னு வந்து உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ பாருங்க, இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. வாங்கோ, இதுக்கப்புறமா எப்படின்றத காமிச்சு தரேன். நான் குக்கர் எடுத்துகிட்டு இருக்கேன். இதில் நான் நெய் விட்டுக்கிறேன். உங்களுக்கு நெய் வேண்டான்னா நீங்கள் ஆயில், ஆற்றுல என்ன ஆயில் யூஸ் பண்ணுறோம் அந்த ஆயில் விட்டுக்கோங்க. இது மணக்க மணக்க இருக்கும், அதனால் நான் நெய் விட்டுருக்கேன். நெய் வந்து நல்லா காயட்டும். நெய் நல்லா காஞ்சாச்சு. இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலா ஐட்டம் எல்லாத்தையும் போட்டுன்னு விடலாம். அடுத்தது மொச்சை, ஊற வச்ச மொச்சை, உருளைக்கிழங்கு, ஒரு உருளைக்கிழங்கு. நான் வந்து இந்த 100 கிராம் மொச்சைக்கு ஒரு பெரிய உருளைக்கிழங்கு குட்டி குட்டியாக வெட்டியிருக்கேன். அதே மாதிரி ஒரே ஒரு வெங்காயம் எடுத்துகிட்டு இருக்கேன், 2 தக்காளி எடுத்துகிட்டு இருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ அளவு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வெங்காயம் அப்புறம் தக்காளி உருளைக்கிழங்குலாம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் இதில் வந்து நீங்கள் பச்சை மிளகா இருந்ததுன்னா அரைக்கும் போதும் ஒரு பச்சை மிளகா வச்சுக்கலாம், தாளிக்கும் போதும் ஒரு பச்சை மிளகா போட்டுக்கலாம். நான் வந்து வெறும் மிளகாத்தூள் போட்டுக்க போகிறேன் இன்றைக்கி. அந்த மிளகாத்தூளுடைய கலர் மட்டும்தான் இதில். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு, அவளுக்கு சால்ட்டு உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. அப்புறம் வெல்லத்தை விட்டுக்கலாம். அடுத்தது நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டையும் இதுலேயே போட்டு விடலாம். நீங்கள் வந்து பொட்டுக்கடலை நான் வச்சுட்டு இருக்கேன் இல்லையா, அதுக்கு பதிலாக உங்களுக்கு கொஞ்சம் ரிச்சாக வேணும்னா முந்திரி பருப்பு வச்சு நீங்கள் அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி இருக்கட்டும். வெந்ததுன்னா நமக்கு கரெக்டாக வரும் நமக்கு குருமா வந்து. இப்போது இதுக்கு கொஞ்சம் இப்போது கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுடலாம். அப்புறம் கடைசியாக கொஞ்சம் போட்டுக்கலாம். நம்ம ஓப்பன் பண்ணும்போது வாசனை நல்லா இருக்கும். இதோட சேர்ந்து நமக்கு வரும்போது அவ்வளோதான். இப்போது இதை மூடிட்டு நான் ஒரு 3 விசில் நான் போடுவேன் நான். அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட காமிச்சு தரேன் எப்படி வந்திருக்குன்றது. இப்போது ஒரு 3 விசில் எடுத்தாச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா எப்படி வந்திருக்குன்னு. செம்மையாக குருமா ஜம்முன்னு வந்திருக்கு. இது வந்து நல்லா சப்பாத்திக்கு எல்லாத்துக்கும் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த கொத்தமல்லி அதையும் போட்டுடலாம். இதில் போட்டுட்டு ஒரு இலக்கு இலக்கியாச்சுன்னா, இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு சப்பாத்தி மாவை பிசைஞ்சுட்டு ஊற வச்சுட்டு அதுக்கு அடுத்தது இதை போட்டு குக்கரில் போட்டு வச்சுட்டேன்னா இந்த சைடில் சப்பாத்தியும் போட்டுக்கலாம், இந்த சைடில் குருமாவும் பண்ணிக்கலாம். நல்லா ஜம்முன்னு ஒரு மொச்சை குருமா, உருளைக்கிழங்கு வச்சு மொச்சை குருமா உண்டாக்கியிருக்கேன். நீங்கள் வந்து பச்சை மிளகா போட்டேன்னா உங்களுக்கு வந்து நம்ம மிளகா அப்படி போட்டதுனால உங்களுக்கு வந்து இந்த கலர் வந்திருக்கு. இந்த கலர் நீங்கள் வெறுமனே பச்சை மிளகா மட்டும் போட்டேன்னா உங்களுக்கு ஒயிட் குருமாவாக உங்களுக்கு கிடச்சிட்டு போயிடும். நீங்களும் இது உண்டாக்கி பாருங்க. Ammama's Kitchen இல் இன்றைக்கி மொச்சை குருமா ரெடியாக இருக்குது.